ஞானகுரு அவர்கள் உங்களிடம் ஒன்றை நான் எதிர்பார்த்துதான் உபதேசமே கொடுக்கிறேன் என்று இந்த உபதேசத்திலே சில உணர்வுகளை நமக்கு உணர்த்துகின்றார்கள். நீங்கள் எல்லோரும் நன்றாக நாங்கள் இருக்கின்றோம், மகர்ஷிகளின் அருள்சக்திகளை நாங்கள் சுவாசிக்கின்றோம், பெறுகின்றோம், நன்றாக இருக்கின்றோம், எங்கள் குடும்பம் நலமாக இருக்கின்றது, எங்கள் உடல் நலமாக இருக்கின்றது, காற்றிலிருந்து அருள் உணர்வுகளை நாங்கள் பெற முடிகின்றது, எங்கள் உடலில் நோய்கள் அகன்றது என்ற இந்த சந்தோஷமான செய்தி நன்றாக இருக்கிறோம் என்று சொல்வதைத்தான் நான் கேட்க விரும்புகின்றேன். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதை நான் கேட்க வேண்டும். அப்படி நான் அதை கேட்டால் என்னுடைய மகிழ்ச்சி அதிலே பெருகுகின்றது. உபதேசத்தை கேட்கக்கூடிய உங்களிடம் நான் இதைத்தான் விரும்புகிறேன் என்று ஞானகுரு சொல்கின்றார். அதற்காக வேண்டி நீங்கள் எல்லாம் எத்தனை கோவில்களுக்கு போகின்றீர்கள், ஆனால் நான் கோவில்களுக்கு செல்வதில்லை. உங்களைத்தான் நான் உங்கள் உயிரைத்தான் கடவுளாக எண்ணி, உங்கள் உடலை கோவிலாக எண்ணி, உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய குணங்களை எல்லாம் தெய்வங்களாக எண்ணி ஈசன் வீற்றிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில், இந்த கோவிலில் மகிழ்ச்சி தோன்ற வேண்டும். இந்த கோவிலில், அதாவது ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய மூச்சு எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நான் தியானிக்கின்றேன். நான் பார்த்த கோவில்கள் அனைத்தனையுமே, அதாவது கோவில்கள் என்றால் இங்கே நம்மைத்தான் குரு சொல்லுகின்றார். எம்மை சந்தித்தவர்கள் ஒவ்வொருவரையும் நினைவு கொண்டு வந்து தியானம் செய்து அந்த அதிகாலை 4 மணிக்கு மேல் 6:30 மணி வரையில் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சதா பிரார்த்தனை செய்கின்றேன். அந்த நேரத்தில் நீங்கள் தூக்கத்தில் இருந்தாலும் தட்டி எழுப்புவது போன்று அந்த முழிப்பு நிலை ஏற்படும். அந்த மகிழ்ச்சியான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சுதாரித்து இதை எண்ணி எடுத்து பழகிக் கொள்ளுங்கள். ஏன்னா நாம் தவறு செய்யாமலேயே இந்த எத்தனை நிலைகள் நமக்குள் தீங்கு விளைவிக்கும் நிலைகளாக வருகின்றது. அதையெல்லாம் மாற்றுவதற்கு இந்த பயிற்சி அவசியம் தேவை. அது எல்லோரும் முழு நம்பிக்கையுடன் இதை செயல்படுத்துங்கள். மனிதன் ஒருவன் தான் இதை செயல்படுத்த முடியும். யார் யாரையோ நம்புகின்றீர்கள், ஜாதகக்காரர் நம்புகின்றீர்கள், ஏன் உங்களை நீங்கள் நம்பலாம் அல்லவா? என்னுடைய ஆற்றல் நீங்கள் பெற முடியும். ஆக சாமி சொன்னார், ஞானகுரு சொன்னார் என்று இந்த வாக்கினை நீங்கள் பதிவு செய்து சாமி சொன்ன வழியில் அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள்சக்தியை நான் பெற வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் வாருங்கள். ஆக நான் செய்து கொடுப்பேன் என்பதல்ல, உங்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று சதா நான் தியானம் இருக்கின்றேன், தவம் இருக்கின்றேன், பிரார்த்தனை செய்கின்றேன். உங்களுக்கெல்லாம் அந்த சக்தி கிடைக்கிறேன் என்று அந்த சக்தியை பெறச் செய்யக்கூடிய அளவுக்கு நான் உறுதுணையாக இருக்கின்றேன். சூரியனுடைய காந்த சக்தி பூமி மீது படுகின்றது. ஆனால் பூமி மீது பட்டாலும் பூமி அந்த சக்தியை தன்னுடைய சுழற்சி வேகத்தால் இழுத்து எடுத்து தனக்குள் கவர்ந்து கொண்டால்தான் தன்னை வளர்த்துக் கொள்ள முடியும். இது போன்றால் உங்களுக்கு அந்த அருளை பாய்ச்சுகின்றேன். துருவ நட்சத்திரத்தினுடைய அருள் சக்தியை பாய்ச்சுகின்றேன். சப்தரிஷி மண்டலங்களுடைய அருளாற்றலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தியானிக்கின்றேன். அந்த மெய்ஞானிகளுடைய அருள் சக்தி அனைத்தும் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். ஆக நான் பிரார்த்தனை செய்யும் பொழுது நீங்கள் அந்த குரு அருளால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரருளும் எல்லா மகரிஷியின் அருள்சக்தியும் நாங்கள் பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணி ஏங்கி அதை ஈர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு அந்த தகுதியைத்தான் திரும்ப திரும்ப என் குரு எனக்கு இட்ட ஆணைப்படி உங்களுக்கெல்லாம் அது கிடைக்க வேண்டும் என்று குரு அவருடைய திருப்பணியாக அவருடைய சேவையாகத்தான் இதை செயல்படுத்துகின்றேன். ஆகவே நீங்கள் இந்த முறைப்படி அதே உணர்வுடன் கூடி எண்ணி எடுத்துக்கொண்டால் நீங்களும் இதை எளிதில் பெற முடியும். அதை பெற்று வளர்த்து அந்த மகிழ்ந்த நிலையில் நாங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறோம் என்று நீங்களும் சொல்ல முடியும். அதை என்னிடம் மட்டும் சொல்வது அல்ல, அதை நீங்கள் நன்றாக இருப்பதை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி மகரிஷி சக்தி நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் நலம் பெறும், வளம் பெறும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுவீர்கள் என்று எனக்கு குருநாதர் இட்ட ஆணையை நான் எப்படி இது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணி அவர் சொன்ன நிலைகளை உங்களிடமிருந்து நல்ல வாக்கை வாங்க வேண்டும் என்று விரும்புகின்றனோ, நீங்களும் இதே போன்று மற்றவர்களுக்கு இதே வழியில் அருள் வாக்கினை கொடுத்து அவர்களுக்கும் அந்த மகரிஷியின் அருள் சக்திகளை பெறும்படி அவர்களுக்கு அந்த மகரிஷி உணர்வை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளாக நீங்களும் தியானம் செய்யுங்கள், தவம் இருங்கள். ஆக அனைவருக்கும் இது கிடைக்க வேண்டும் என்று நாம் ஒரு ஏகோபித்த நிலையில் கூட்டமைப்பாக வரும்பொழுது நம்மையும் காத்து, நம் வீட்டையும் காத்து, ஊரையும் காத்து, உலகையும் காக்கக்கூடிய சக்தியாக நாம் வர முடியும். ஆக அந்த மகிழ்ச்சியான உணர்வை நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயம் பெறுவீர்கள் என்று ஞானகுருகளை வாக்காக கொடுக்கின்றார்கள்.